நம்ம ஊர்ல பல பேர் வாழைப்பழம் சாப்பிட்றதே மறந்துட்டாங்க. நான் பல நாட்கள்ல எனக்கு இடையில எல்லாம் நான் என்னுடைய முகநூல்ல எல்லாம் எழுதுறேன், ஓடி போய் ரயில்ல ஏறுவோம். ஏன்னா பல நேரம் ரயிலே தான் எங்க வாழ்க்கை இருக்கும். ரயில்ல போனா பல சாப்பிடாம போனா ரயிலடி முழுக்க ஒரு ரயில் வாழைப்பழம்னே ஒண்ணு இருக்கும். மோரிஸ் வாழை மாதிரி கேவெண்டிஷ் banana. அது அது வந்து நாட்டு வாழை இல்லை, அது ஒரு ஹைபிரிட் வாழை, கேவெண்டிஷ் banana. இப்ப எங்கேயாவது ரயில்வே ஸ்டேஷன்ல வாழைப்பழம் இருக்கா? சென்ட்ரல் ஸ்டேஷன்ல, எக்மோர் ஸ்டேஷன்ல என்ன வாழைப்பழம் பழுக்காம போயிருச்சா, காணாம போயிருச்சா? பல நேரத்துல நான் வேதனையோட கேட்டிருக்கேன், ஏன் ஏன் வாழைப்பழத்தை வைக்க மாட்டேங்கிறீங்க? கேட்டா என்ன சொல்றான்னா, அஞ்சு ரூபா பாக்கெட் விற்க மாட்டேங்குது, பத்து ரூபா பிஸ்கட் பாக்கெட் விற்க மாட்டேங்குது, அதனால வாழைப்பழத்தை ரயில்வே ஸ்டேஷன்ல வைக்க மாட்டேங்கிறாங்க. நான் கூட வேடிக்கையா எழுதினேன், ஒருவேளை வாழைப்பழத்தை சாப்பிட்டு தண்டவாளத்துல போட்டா வந்தே மாதம் வலிக்கிறோம்னு நினைச்சீங்களா, அதுக்காக வாங்காம வச்சிருக்கீங்களா யாரெல்லாம் எழுதணும். அவங்க வந்து வணிகம் வந்து வாழைப்பழத்தை நம்மிடமிருந்து விலக்குகிறது நண்பர்களே. ஆனால் வாழைப்பழத்தில் அவ்வளவு சுவை இருக்கிறது. சுவை மட்டும் இல்ல, அதுல இருக்கக்கூடிய கனிமங்கள், செலினியம் அந்த சத்து வாழைப்பழத்தில் இருக்கு, பொட்டாசியம் அந்த சத்து வாழைப்பழத்தில் இருக்கு. குழந்தைகள் உடல் எடை கூடணும், மெலிந்து இருக்கிறான், தினம் ஒரு செவ்வாழை சாப்பிடலாம். இது மாதிரி நின்று கொண்டே வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள், காவலர்கள் நின்று கொண்டே இருக்க வேண்டியிருக்கு. குதிகாலில் ஒரு வலி வரும், கால்கேனியஸ் ஸ்பர் அப்படிம்பாங்க, பிளான்டார் ஃபேசைட்டிஸ் அப்படின்னு மருத்துவர் சொல்லுவாங்க. அந்த குதிகாலினுடைய வலியை போகிறது செவ்வாழை பயன்படும். செவ்வாழையில் செய்யக்கூடிய லேகியத்தை தான் நாங்க வந்து குதிகால் வாதத்துக்கு மருந்தாக கொடுப்போம். இந்த பச்சை மோரிஸ் வாழைப்பழம்னு மதுரை திருச்சியில கிடைக்கும். குழந்தைகளுக்கு வரக்கூடிய சூடு, உடல் சூடு, வாயிலெல்லாம் புண்ணா வருதுன்னா மோரிஸ் வாழையை கொடுக்க சொல்லுவாங்க. பச்சை குழந்தைக்கு வீனிங் பீரியடு, தாய்ப்பால் முடிஞ்சு அதுக்கப்புறம் திட உணவை பழக்க ஆரம்பிக்கும் முதல்ல கொடுக்கறதுக்கு மட்டின்னு ஒரு பழம் உண்டு நாகர்கோயில் சைட்ல, சின்னதா ஒரு விரல் அளவுக்கு தான் இருக்கும் மட்டி பழம். களக்காடு, பனகுடி, நம்ம இன்னைக்கு படம் பார்த்தோமே வாழை, திருநெல்வேலி பகுதியில எல்லாம் விளையக்கூடிய ஒரு பழம் வந்து நல்ல நாட்டு வாழை, மொந்தன் வாழைன்னு சொல்லுவாங்க. அந்த வாழைப்பழத்தை தொலியை உரிச்சோம்னா தொலி உறிஞ்சிருச்சான்னு தெரியாது, அவ்வளவு நார் இருக்கும். அந்த பழம் முழுக்க நார் ஒட்டி இருக்கும். அந்த நாரோடு இருக்கக்கூடிய வாழைப்பழம் மூல நோய்க்கு அவ்வளவு நல்லது, மலச்சிக்கலுக்கு அவ்வளவு நல்லது. எங்கேயாவது ஆப்பிள் பழத்துல வாஷிங்டன் ஆப்பிளுக்கு மூல நோய் போகும், அமெரிக்கன் ஆப்பிளுக்கு வந்து தலைமுடி வளரணும் எங்கேயா படிச்சிருக்கோமா? ஆனா நம்ம ஊர்லுடைய வாழைப்பழம் ஒவ்வொரு ஊரில் வரக்கூடிய வாழைப்பழத்துக்கு ஒரு மருத்துவ குணம் இருக்கு நண்பர்களே. அப்புறம் ஏன் நம்ம மறக்கணும்? பல பேர் வாழைப்பழத்தை பிள்ளையாருக்கான பத்தி ஸ்டாண்டா தான் வச்சிருக்கான். பத்தியை சொருகிறதுக்கு மட்டும்தான் வாழைப்பழம். உண்மையில் வாழை அவ்வளவு நல்லது.